ஒரு அழகான பச்சை பசுமை நிறைந்த காட்டில் ஒரு சின்ன குரங்கு குட்டி வாழ்ந்து வந்தது. அது ரொம்ப சுறுசுறுப்பானது, எப்போதும் குதித்து விளையாடிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் இரவு வானத்தில் பெரிய வெள்ளை நிலா ஜொலிச்சு ஜொலிச்சு ஒளிர்ந்தது. குரங்கு குட்டி சந்தோஷமா நிலாவை பார்த்துக்கிட்டு நடந்தது. அப்போ அது ஒரு கிணற்றின் அருகே போய் நின்னது. கிணற்றுக்குள்ள பார்த்ததும், ஐயையோ, நிலா கிணற்றுக்குள்ள விழுந்துடுச்சே ன்னு குரங்கு குட்டி பயந்தது. நாம உடனே நிலாவை காப்பாத்தணும்னு சொல்லிக்கிட்டு அது ஓடிப்போய் தன் நண்பர்களை அழைச்சு வந்தது. பெரிய குரங்கு, கரடி, யானை எல்லாரும் கிணற்றுக்கிட்ட வந்தாங்க. குரங்கு குட்டி சொன்னது, நிலா கிணற்றுக்குள்ள இருக்கு, நாம எல்லாரும் சேர்ந்து எடுக்கணும். அவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு யோசனை செய்தாங்க. ஒருவர் ஒருவரின் வாலை பிடிச்சுக்கிட்டு, மரக்கிளைய பிடிச்சுக்கிட்டு சங்கிலி மாதிரி மெதுவா கிணற்றுக்குள்ள இறங்கினாங்க. கீழே போன குரங்கு நிலாவை பிடிக்க முயற்சி செய்தது. அச்சமயம் காற்று வீசியது, தண்ணீர் அசைந்தது. அப்படியே நிலா மறைந்துடுச்சு. அப்போ யானை சிரிச்சுக்கிட்டு சொன்னது, ஹா ஹா, அது உண்மையான நிலா இல்லை, அது தண்ணில தெரிஞ்ச நிலாவின் பிரதிபலிப்புதான். எல்லாரும் மேலே பார்த்தாங்க. வானத்தில் நிலா இன்னும் அழகா ஒளிர்ந்துகிட்டே இருந்தது. குரங்கு குட்டி சிரிச்சு சொன்னது, நாம எதையும் செய்வதற்கு முன்னாடி நன்றாக பார்த்து யோசிக்கணும். அந்த நாளிலிருந்து குரங்கு குட்டி அவசரப்படாம யோசிச்சு செய்ய ஆரம்பிச்சது. மேலும் இது போன்ற கதைகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.